உசிலம்பட்டியில் ஏழு தலைமுறையைச் சேர்ந்த இருநூத்தி நாற்பது குடும்ப உறவினர்கள் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் இணைந்து அன்பை பகிர்ந்து கொண்ட சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியைச் சேர்ந்தவர்கள் சட்டமுத்து நாடார் அடஞ்சாரம்மாள் தம்பதி. இந்த தம்பதிக்கு ஐந்து ஆண் குழந்தைகள், ஐந்து பெண் குழந்தைகள். இந்த தம்பதியின் வழி வழியாக தற்போது வரை இருநூற்றி நாற்பது குடும்பங்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. மூதாதையர் இறப்பிற்கு பின் உறவினர்களின் இல்ல விழாக்களில் மட்டுமே ஒரு சில உறவினர்கள் சந்தித்துக் கொள்ளும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த இருநூற்றி நாற்பது குடும்பத்தினரையும் ஒருங்கிணைத்து கூட்டு குடும்பத்தின் பெருமையை எடுத்துக் கூற எண்ணியவர்களின் வாரிசுகளில் ஒருவரான பாண்டி என்பவர் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியில் உள்ள வழி வழி வந்த சொந்தங்களை தேடிச் சென்று பத்திரிகை வைத்து கடைசி மூன்று தலைமுறையினர் இணையும் விழாவிற்கு அழைப்பு விடுத்துள்ளார். அவ்வாறு உசிலம்பட்டியில் உள்ள நாடார் உறவின்முறை மண்டபத்தில் இந்த இருநூற்றி நாற்பது குடும்ப உறவினர்கள் சந்தித்துக் கொள்ளும் நிகழ்ச்சியில் சட்டமுத்து நாடார் அடஞ்சாரம்மாள் தம்பதியின் மகன் மகள் வழி வழியாக வந்த சுமார் ஏழு தலைமுறையைச் சேர்ந்த அறுநூறுக்கும் மேற்பட்டோர் விழாவில் பங்கேற்று அன்பை பகிர்ந்து கொண்டது விழா ஏற்பாட்டாளர்களுக்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிறந்த குழந்தை முதல் வயதான முதியோர் வரை பாட்டன், பூட்டன், பேரன், பேத்தி என அனைத்து உறவுகளையும் ஒரே இடத்தில் சந்தித்து அவர்களுடன் அன்பை பகிர்ந்து கொண்ட சந்தோஷத்திற்கு எல்லையே இல்லை என தெரிவித்தனர்.